வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம், அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுலையும் சாப்பிடலாம். ஏன் பாதாம் பருப்புடைய தோலை நீங்கள் நீக்கிட்டு சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கலாம். அதனால தான் எப்போதுமே பாதாம் பருப்பை நம்ம சாப்பிட்றதை காட்டிலும் அதை ஊற வைத்து தோலை நீக்கிட்டு சாப்பிட்றது நமக்கு நல்லது அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி முறைகளில் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது, ஸ்நாக்ஸ் மாதிரி முறைகளில் அப்படியே நம்ம தோலோட பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதன் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் வந்திருக்கு அப்படின்னா இதை க்யூர் பண்ணுறதுக்கும் மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கும் ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்கணும். ஸோ ரத்தத்தில் வெள்ளை அணுக்களாக இருந்தாலும் சரி, ரத்த சிகப்பு அணுக்களாக இருந்தாலும் சரி, கரெக்டான லெவலில் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அது இரும்புச்சத்து குறைபாடு உங்களுக்கு வந்து குறிக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைஞ்சிரும். இதனால் உங்களுக்கு போதுமான அளவுக்கு உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காதால உடல் வலி, உடல் சோர்வு, கடுமையாக உடல் பலவீனம், மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி, கவனமின்மை, இந்த மாதிரி அனிமியாவுக்கான, அதாவது ரத்த சோகைக்கான அறிகுறி எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும் போது இந்த இரும்புச்சத்தை நீங்கள் வந்து சமன் செய்து கொள்வதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இரும்புச்சத்து கிடைக்கும், ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் அதிகப்படுத்தப்படும். அதே போல் உங்களுக்கு ஹீமோகுளோபினும் ஆக்சிஜன் சப்ளை கொடுத்து உங்களை சுறுசுறுப்பாக மாற்றிரும். ரத்த சோகை பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். ஸோ இதன் மூலமாக தான் நீங்கள் வந்து பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சோகை பிரச்சனை சரி பண்ணிக்கலாம். சருமம் பொலிவு பெறுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலை வந்து வெளிப்புறத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய மேல்புற தோல் தான் இருக்கின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மேல்புற தோலை நீங்கள் வந்து பொலிவாக வைத்துக் கொள்ளணும், எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். காரணம், பாதாம் பருப்புகளில் உங்களுடைய தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து இயற்கையாகவே தோலுக்கு வந்து அதிக பளபளப்பை கொடுக்கும். அதாவது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். உள்ளிருந்து சருமம் வந்து உங்களுக்கு மேம்படுத்தப்பட்டு கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் உங்களுக்கு மேம்படுத்தப்படும் பொழுது முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இயற்கையாகவே பளபளப்பான ஒரு பொலிவான சருமத்தை பாதாம் பருப்பு உங்களுக்கு கொடுக்கும். பாதாம் பருப்பு உடலுக்கு வந்து வலு சேர்க்கிறது. பாதாம் பருப்பில் அதிகளவு புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதை அதிகளவு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்களில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது எல்லாமே வலுப்பெற்று உடலுக்கு அதிகளவு உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆற்றலோட உங்களுக்கு இருக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். அதாவது உடலுக்கு அதிக அளவு எனர்ஜியை கொடுக்கும். அந்த ஆற்றலை கொடுத்து கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு உங்களுக்கு வந்து கொடுத்து சோர்வடையாமல் உங்களை வந்து நீண்ட நேரம் வந்து உங்களுடைய வேலைகளை செய்ய வைக்கிறதுக்கெல்லாம், உடலுக்கு வலு சேர்க்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் இதயம் சம்பந்தமான நோய்கள் வந்து அதிகம் ஏற்படத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி உணவுகள்லாம் எடுக்கிறத தவிர்த்துட்டு பாதாம் பருப்புகள் எடுத்துக்கோங்க. நீங்கள் பாதாம் பருப்புகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. எனவே இந்த பாதாம் பருப்புகளை நீங்கள் அதிகம் சாப்பிடும்போது இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குறைவு தான். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நீங்கள் அகற்றிக்கொள்ளலாம். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ சீரான ரத்த ஓட்டம் இதயத்துக்கு கிடைக்கிறதால இதய துடிப்பு சீராக இருக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த கொரோனரி இதய நோய் பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. பன்மடங்கு உங்களுடைய இதயத்தை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் பிரச்சனை முதல்ல எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளும் அதிகம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இது எல்லாமே உடலுக்கு மோசமானது தான். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் மலச்சிக்கலை சரி பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் பாதாம் பருப்புகள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுடைய உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இதை நீங்கள் அதிகம் உண்ணும் போது உங்களுடைய குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே உங்களுக்கு நீங்கிடும். இது வந்து உணவுகளை செரிமானம் செய்ய வச்சு இந்த பாதாம் பருப்பு உணவுகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களில் தேங்காமல் வெளியேற்றிடும். இதன் மூலமாக சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஏன்னா பாதாம் பருப்புகளுடைய நார் சத்து உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணிடும். கொலஸ்ட்ரால் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். தினமும் நீங்கள் 5 பாதாம் பருப்பு சாப்பிடும் போதே கிடைக்கக்கூடிய முதல் பயன் என்னன்னா உங்களுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை பாதாம் பருப்பு குறைய வைக்கும். மேலும் உடல் பருமனையும் கூடாமல் இந்த பாதாம் பருப்பு தான் உங்களுக்கு பார்த்து கொள்ளும். அதே போல பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாததால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க எல்லாம் பட்னி கிடக்கிறத விட்டுட்டு அப்பப்போ நீங்க ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்ல பாதாம் பருப்பு சாப்பிட்றது, காலையில பாதாம் பருப்பு சாப்பிட்றது, இது எல்லாமே உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதிலிருந்து உங்களை வந்து விடுவித்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி, அதாவது உங்களுடைய அந்த கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எரித்து தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைத்து கட்டுக்கோப்பான உடலமைப்பு உங்களுக்கு வந்து கொடுத்து கொலஸ்ட்ரால் பிரச்சனையை குறைக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை அதன் மூலமாக நீங்கள் ஏறாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மில் பலரினுடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அந்த ஆசையை வந்து நடக்க விடாது. இனி உங்களுடைய முக சுருக்கங்களை போக்குறதுக்கு 5 பாதாம் பருப்புகளே போதும். ஸோ இந்த பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய இந்த பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை மறைய வைக்கும். பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவுல வந்து உங்களுடைய சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்ல ரத்த ஓட்டத்தினுடைய அளவை அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு அந்த வயதான சுருங்கிய தோல் அமைப்பு, கரைகள், கீறல்கள், இது மாதிரி முக சுருக்கங்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஒரு இளமையான தோற்றத்தை வந்து பாதாம் பருப்பு உங்களுக்கு கொடுக்கும். மூளையை பலப்படுத்தக்கூடியது பாதாம் பருப்பு. வயசானதுக்கப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய் ஏற்படுவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கு பாதாம் பருப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை வந்து இளம் வயதிலிருந்தே சாப்பிட்டு பழகணும். முறையாக பாதாம் பருப்பு இளம் வயதிலிருந்தே சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும். இது புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூளையை பலப்படுத்திக்கலாம். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்தி அதன் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி மூளை செல்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா, ஞாபக மறதி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. வயசானவர்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போதும் இந்த மாதிரி ஞாபக மறதி வந்து ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா முழுவதுமாக ஞாபக மறதியை நீக்கிறதுன்றது வந்து கடினமான விஷயம். வயசானவங்களுக்கு ஞாபக மறதி வரதான் செய்யும். ஆனால் அது அதிகமாகாமல் கட்டுப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். குழந்தைகள், இளைஞர்கள்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது இன்னும் சுறுசுறுப்பாக அவங்களுடைய மூளை வந்து சிந்திக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நரம்புகளினுடைய இயக்கத்திற்கு பாதாம் பருப்பு மூளை நரம்புகளினுடைய இயக்கத்திற்கு பெரிதும் பங்கு வகிக்குது. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் பாதாம் பருப்புகளை வந்து நமக்கு எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி இந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் பொழுது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நமக்கு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்து போவது, மிக இளம் வயதிலேயே பித்த நரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ அப்போ முடிக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே முடியை பலப்படுத்தி அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை கொடுக்கறதுக்கும் அந்த கூந்தல் அமைப்பை பராமரிக்கிறதுக்குமே பாதாம் பருப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா இந்த ஊட்டச்சத்துக்கள் அத்தனையுமே பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளணும். ஒரு 30 கிராம் பாதாமில் தோராயமாக என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. அந்த சத்துக்கள் தான் நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. அந்த வகையில் கலோரிகள் 163 இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நார் சத்து 3.5 கிராம், புரதம் 6 கிராம், கார்ப்ஸ் 2.5 கிராம், கொழுப்பு வந்து 14%, சாரி கொழுப்பு வந்து 14 கிராம் இருக்குது. 37% பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் இ, 32% பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம். இந்த மாதிரி பல ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் பாதாம் பருப்பில் இருக்கிறதால தான் இது நம்மளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுத்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை விரட்டுவதற்கு நமக்கு காரணமாக இருக்குது. தொடர்ந்து பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.